அனைவருக்கும் welcome. அனைவரும் கவிதை சேனல் சேர்ந்தால் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Veera Thimiri. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கவிதை தலைப்பு பிரம்பின் மகிமை. ஆசிரியர் கையில் இருந்த பிரம்பை பிடுங்கினார்கள். சமூகத்தில் தானாய் குற்றங்கள் நடவு செய்யப்பட்டன. அவனை அடிக்கக்கூடாது அரசாணை. அன்றே அடித்திருந்தால் அவன் அடியாள் ஆகியிருக்க மாட்டான். இது சத்தியத்தின் ஆணை. ஆசிரியர் திட்டியிருந்தால் திருந்தியிருப்பான். இப்போது அவனை ஊரே திட்டும் குற்றவாளி ஆகிவிட்டான். தீக்குச்சிகளின் கையை கட்டிவிட்டு இருளையும் அவிழ்த்துவிட்டு இங்கு தீபங்கள் சுமக்கின்றன தீரா பாவங்களை. தீக்குச்சிகளின் கையையும் கட்டிவிட்டு இருட்டையும் அவிழ்த்துவிட்டு இங்கு தீபங்கள் சுமக்கின்றன தீரா பாவங்களை. நன்றி.